ராம் ராம். ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. குருவருளும் திருவருளும் நமக்கு துணை நிற்க இன்றைக்கி இருபத்தி எட்டாவது பகுதியில் நம்ம உள்ள நுழையிறோம். இன்றைக்கி நம்ம பகவத் பாதாச்சாரியாலும் அவருடைய நாலு சிஷ்யாவை பற்றியும் கொஞ்சம் சில விஷயங்களை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். பகவத் பாதாளுக்கு நாலு சிஷ்யர்கள் உண்டு. நாலு திசைகளுக்கும் நான்கு மடங்களை ஸ்தாபித்து அவர்களை அங்கே வந்து ஆச்சாரிய புருஷர்களாக வைத்துவிட்டு தான் காஞ்சிபுரத்தில் சர்வக்கிய பீட்டம் அமர்ந்து அங்கு திருநெல்வேலியில் பிரம்மதேசங்கிற ஊர்லேருந்து வந்த ஒரு சிறுவனை சோதித்து அவனுடைய திறமையிலையும் அவனுடைய ஞானத்திலையும் அவருடைய அறிவிலையும் மகிழ்ந்து அவரையே தனக்கு பிறகு அந்த காஞ்சி காமகோட்டி பீட்டத்துக்கு முதல் குருவாக இந்திர சரஸ்வதி அப்படிங்கிற பேர் கூட வர மாதிரி அவரை நியமித்தார் அப்படின்னு கதை நம்ம பார்த்துருக்கோம். என்னென்ன மடங்கள் நாலு, முதல்ல நாலு திசைக்கு ஜோதிர் மடம் பண்ணார், துவாரகா பீட்டம் பண்ணார், வடக்கு பக்கத்துக்கு பூரி பண்ணார், அப்புறம் வந்து ஸ்ருங்கேரி மத்தியத்தில் பண்ணார், தெற்கு இதில் வந்து சர்வக்கிய பீட்டமாக காஞ்சி. ஆதிசங்கர பகவத் பாதாள் இருந்த காலத்தில் ரொம்ப விசேஷமாக இருந்தது காஞ்சிபுரம். காஞ்சிபுரத்தில் யூனிவர்சிட்டிலாம் இருந்திருக்கு, மகா மகா பண்டிதாலாம் இருந்திருக்கா. அங்கேருந்து வடக்க போனவாள்லாம் கூட ரொம்ப சோபிச்சிருக்கா. அப்படி ஒரு விசேஷமான ஒரு க்ஷேத்திரம், நகரேஷு காஞ்சின்னு பேர் பெற்ற ஒரு ஸ்தலம் அது. ஆச்சாரியாளுடைய நாலு சிஷ்யர்களில் ஒருத்தராக பார்த்துன்னு வந்தோம்னாக்கா, அவர் கர்நாடக தேசத்தில் உடுப்பி பக்கத்தில் போயின்னு இருக்கும்போது ஒரு சம்பவம் நடக்கிறதான். அந்த சம்பவத்தில் ஒரு பிராமண குடும்பத்தை சேர்ந்தவ தன்னோட பையனை கொண்டு அவர் மேலே விட்டு அவன் பறவையிலேருந்தே பேச மாட்டேங்கிறான், ஆச்சாரியாளுக்கு ஏதாவது ஒரு வழி சொல்லணும்னு உடனே அந்த பையனை பார்த்து அவர் கேட்குறார், நீ யாரப்பா, உன்னை பற்றி கொஞ்சம் சொல்ல கேட்போன்னு. அந்த அம்பி உடனே கட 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 கடனா நான் இது இல்லை அது இல்லை அது இல்லை அது இல்லை இது இல்லை இது இல்லை, நான் யாருன்னு எல்லாம் இந்த பரமாத்ம சுரூபமான பரபிரம்மே தான் நான் அப்படின்னு பொழிஞ்சு தள்ளிடுறான். தண்ணி உடனே ஆச்சாரியார் என்ன பண்ணுறாராம், இந்த பையனை எனக்கு கொடுத்துருங்கோன்னு வாங்கிட்டு போய்டுறார். அவனுக்கு வந்து உள்ளங்கை நெல்லிக்கனி போல் அந்த பிரம்ம தத்துவத்தை சொன்னதுனால அவனுக்கு அஸ்தாமலகர்னு பேர் கொடுத்தார். கொடுத்த அந்த அம்பி தன்னோட ஒரு சிஷ்யனாக வச்சு விட்டார். அவர் தான் பிற்காலத்தில் ஜோதிர் மடத்துக்கு தலைவராக ஆச்சாரியனாக நீக்க நியமிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் சதானந்தர்னு ஒருத்தர், அவர் வந்து சோழ நாட்டிலேருந்து வந்ததாக ஒரு சரித்திரம் இருக்குது. அவர் ரொம்ப அத்தியந்தமான சீடர், குரு சேவையில் அவ்வளவு அவருக்கு இணை அவர் தான் அப்படிங்கிற மாதிரி.
அவர் ஒரு தடவை என்ன பண்ணுறாருனாக்கா, காசியிலேயே எங்கேயோ கங்கை கரையில் அந்தாண்ட பக்கத்தில் இருந்துன்னு இருக்கார். பூஜைக்கு வேண்டிய புஷ்பங்கள்லாம் பறிச்சுன்னு இருக்கார் போல இருக்கு. இந்தாண்ட பக்கம் பகவத் பாதா உட்கார்ந்துன்னு இருக்கார். தன் சிஷ்யாளுக்கெல்லாம் பாடம் சொல்லிக் கொடுக்கணும், ஒருத்தர் குறையிறதே யாருன்னு பார்த்தா இவரை காணும். இவருக்கு சதா ஆனந்தர்னு பேர். அந்த சதானந்தர் எப்பவும் ரொம்ப ஆனந்தமாக இருக்கக்கூடியவர். அவர் எதை பற்றியும் கவலைப்படாத இருக்கக்கூடியவர். அந்த சதானந்தர் அந்தண்ட பக்கத்தில் இருக்கிறனால இங்கேருந்து கூப்பிடுறார், சதானந்தா சீக்கிரம் வாப்பா, பாட நேரத்துக்கு நேரம் ஆயிடுச்சுன்னு. அவர் உடனே குரு கூப்பிட்டாருன்னா அப்படியே கடகடன்னு இருந்த பரிச்சப்பூ வரைக்கும் எடுத்துட்டு கிடுகிடுன்னு அந்த கங்கையில் அவ்வளோ கா தண்ணி ஓடுறது பிரவாகம் அதை கூட கவனிக்காத அவர் பாட்டு அது மேலே நடந்து வர ஆரம்பிச்சிட்டார். அவர் நடந்து வரும்போது குருவுடைய அனுகிரகத்தினால அவர் கால் வைக்கிற ஒரு ஒரு இடத்துல ஒரு தாமரை பூ நின்று அவரை தாங்கித்தான். ஒரு பத்மம் அவருடைய பாதத்தை தாங்கித்து ஒரு ஒரு அடியிலையும் இங்கே வந்துட்டார். வந்த உடனே அப்புறம்தான் குருவுக்கு தோணுது, எப்படி இவ்வளோ சீக்கிரம் வந்தேன்னு கேட்டார். நீங்கள் கூப்பிட்டாலும் உடனே நான் ரிவரை கிராஸ் பண்ணிவிட்டேன். ரிவரில் பிரவாகமாக ஓடுறதேப்பா, நீ எப்படிப்பா இவ்வளோ சீக்கிரம் வந்தேன்னு. தெரியல குருவே. திரும்பி பார்த்தா அங்கே வரிசையாக பாலம் கட்டின மாதிரி தாமரைப்பூ பாலமாக இருக்குது அங்கே. அதனால் அவருக்கு பத்மபாதருங்கிற பேரை ஆச்சாரியால் கொடுத்துட்டு அந்த பத்மபாதரை துவாரகா பீட்டத்துக்கு அவர் என்ன பண்ணார்னா ஆச்சாரியனை வச்சுட்டார், அத்வைத பிலாசபியை பரப்புறதுக்காக. அதுக்கப்புறம் இன்னொரு சிஷ்யர், அவருக்கு ஆனந்தகிரின்னு பேர். அவருக்கு இதிலெல்லாம் ஒன்றும் ஈடுபாடெல்லாம் கிடையாது, இந்த படிக்கிறது போகிறது அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. குரு சேவை பண்ணணும், குரு என்ன சொன்னாலும் கேட்கணும், குருக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும். குரு சந்தோஷப்பட்டால் தஸ்மின் துஷ்டே வயம் துஷ்டகான்ற மாதிரி எங்கள் வாத்தியார் சொல்லுவார். அவன் சந்தோஷம் அடைஞ்சால் நம்மெல்லாம் சந்தோஷம் அடைஞ்ச மாதிரி அப்படின்னு பெருமாளுக்கு செய்கிறது தொண்டு செய்கிறது சொல்லுவார். இது மாதிரி இவர் வந்து குரு சேவையே பெரிய சேவை நினச்சிட்டு இருந்தவர். அவருக்கு பேர் கிரின்னு பேர், அவருக்கு ஆனந்தகிரி அப்படின்னு கூட சொல்லுவார். ஆனால் ரொம்ப ஃபேட்டாக நன்னா அதுவாக இருப்பார் அவர். நல்லா கஷ்டப்பட்டு அவருக்கு குருவுக்கு எல்லா வேலையும் செஞ்சு கிஞ்சி கொடுப்பார். ஒரு நாள் பாடத்துக்கு வரணும் அவர். அவர் வரத்துக்கு கொஞ்சம் நேரமாச்சு. நேரமானோன்னு அவர் என்ன பண்ணிட்டு இருந்திருக்காருன்னா ஆச்சாரியனுடைய துணிமணியெல்லாம் துவச்சி கொண்டு இருந்திருக்கார். மற்றவெல்லாம் சொன்னால் அவர் வந்து அவர்கிட்ட அவருக்கு இதெல்லாம் ஒன்றும் இன்ட்ரெஸ்ட் ஜாஸ்தி கிடையாது, நீங்கள் பாடத்தை ஆரம்பிங்க வந்து அவர் கலந்துக்கிட்டுமேன்னு அப்படின்னு சொன்ன உடனே ஆச்சாரியால் உடனே கிரி வரியா அப்படின்னு கூப்பிட்டார். அவர் உடனே தோட்டக்க அஷ்டகம் அப்படின்னு, தோட்டக்கம்ன்ற ஒரு நடை, ஒரு ஒரு சந்தஸ், அதில் குருவை ஸ்தோத்திரம் பண்ணி ஒரு எட்டு ஸ்லோகம் பாடிண்டே அங்கேருந்து வந்துன்னு இருக்கார். ரொம்ப பிரபலம் தோட்டகாஷ்டங்கிறது, ரொம்ப பிரபலம் நம்ம மகாபெரிவாளுக்கு அது ரொம்ப ரொம்ப இஷ்டம். அதில் அவர் அதை பாடிண்டே வந்தோடனே எல்லாருக்கும் ரொம்ப ஆச்சரியமாக படுத்து, இது என்னடா அது, இவருக்கு ஒன்று திரும்பி இன்ட்ரெஸ்ட் கிடையாது, இவருக்கு ஒன்றும் தெரியாது, இவர் கற்றுக்கவும் இல்லை, அப்பேறப்பட்ட இப்படி பண்ணிட்டு வராரேன்னு சொல்லி ஆச்சரியப்பட்டப்போ அந்த தோட்டக்கம்ங்கிற விருத்த நடையில் அவர் ஸ்லோகம் பண்ணிட்டு வந்தனால அவருக்கு தோட்டகாச்சாரியார்னு பேரை கொடுத்து ஆச்சாரியால் என்ன பண்ணார், அவரை பூரி மடத்துக்கு இன்சார்ஜாக போட்டார். ஒருத்தர் விட்டு போச்சு, அது ஒரு பெரிய கதை, அதனால தான் அது கடைசியில் எடுத்துனேன். ஆச்சாரியால் எல்லா மதங்களையும் கண்டனம் பண்ணிகிட்டே போய் கடைசியில் என்ன பண்ணார்னாக்கா, ரொம்ப மகா பண்டிதர்னு சொல்லக்கூடிய அவருக்கு வந்து அவர் மண்டனமிஸ்வரருடைய குரு, அவரோட பேர் டக்குன்னு ஞாபகத்துக்கு வரல. அவர் வந்து என்ன பண்ணார்னா, சமண மதத்தில் என்ன இருக்குன்னு கற்றுக்கணுன்றதுக்காக சமணர் மாதிரி வேஷம் போட்டு அவளோட இருந்து எல்லாத்தையும் கற்றுன்ட்டார். ஆனால் அவளுக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. தெரிஞ்சு போனோடனே அவள் வந்து பத்தியா இவன் ஏமாற்றி என்ன மட்டும் எல்லாத்தையும் கற்றுண்டுட்டானே, இவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு மேலே ஒரு மண்டபத்தின் மேலே கொண்டு போய் அங்கேருந்து தள்ளி விடுறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டான். அவர் அங்கே மேலேருந்து கீழே குதிக்கும்போது வேதம் வேதத்தில் சொல்லியிருக்கிறது வேத மதம் சத்தியமாக இருக்குமானா என்னை காப்பாற்றட்டும் அப்படின்னு அங்கேருந்து அவள் தள்ளி விட்டோன்னு விழுந்தார். விழுந்தோடனே பழைச்சுட்டார். அவருக்கு கொஞ்சம் அடிபட்டுடுச்சு, பழைச்சுட்டார், அடிபட்டுடுச்சு. ஆனால் சரியாயிடுத்து. இப்போ அவர் வந்துவிட்டார். ஆனால் அவருக்கு மனசு ரொம்ப உறுத்தின்டே இருந்தது. மனசு உறுத்தி இருந்தோடனே அவர் என்ன பண்ணார், அடாடாடாடா நம்ம பண்ணது எவ்வளோ பெரிய தப்பு, மாற்று மதத்தினுடைய விஷயங்களை கற்றுக்கணுன்னாக்கா அவாக்கிட்டே போய் நேராக போய் பண்ணாதுக்கே நம்ம திருட்டுத்தனமாக போய் பண்ணது ஒரு பெரிய பாவம் தானே, இதுக்கு பிராயச்சித்தம் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உமியை தன்னை சுற்றி ஃபுல்லாக அப்படியே கொட்ட சொல்லி துஷாக்னி பிரவேசம் சொல்லுவோம். அந்த உமியை பற்ற வச்சுட்டு அது உள்ளுக்குள்ளேயே தான் வந்து தன்னை செல்ஃப் இம்மலேஷன் பண்ணிக்கிறதுன்னு ஆத்மஹத்தியா பண்ண. அந்த சமயம் பார்த்து இவர்கிட்ட இருக்கிற சாஸ்திரங்கள் அது எல்லாத்தையும் கற்றுக்கணும் தெரிஞ்சுக்கணும்ன்றதுக்காக ஆச்சாரியால் அங்கே போயிடுறார். ஆச்சாரியர் அங்கே போ போனோடனே அவர் அப்போ தான் கழுத்து வரைக்கும் அவருக்கு வெந்து போயாச்சு. அவர் இனிமேல் எத்தனை மணி நேரம் இருப்பார்னே தெரியாது. அவர்கிட்ட போனோடனே நான் உங்ககிட்ட நிறைய கற்றுக்கலான்னு வந்தேன்னு அவர் சொன்னார். என்னுடைய சிஷ்யன் மண்டன மிஸ்ரன் காசியில் இருக்கான், மகா கெட்டிக்காரன்னா மகா கெட்டிக்காரன், நீர் அவர்கிட்ட போய் உங்கள் சந்தேகத்தெல்லாம் தெரிஞ்சுக்கலான்னு. சரின்னு இவர் அங்கே போகிறார். போனால் அன்றைக்கி மண்டல மிஸ்ரர் வாரத்தில் சிராத்தம் பண்ணிட்டுருக்கார். அவர் வந்து கர்ம காண்டத்தில் ரொம்ப நம்பிக்கை உடையவர். கர்மா பண்ணால் அதுக்கு உண்டான பலன் உண்டுங்கிற மாதிரி அவருடைய எண்ணங்கள். பட் சொல்லுவா பெரியவாள்லாம் சொல்லும்போது பிரம்மாவே மண்டன மிஸ்ரராக வந்தார், அம்பாள் சரஸ்வதியே அவருடைய சம்சாரமான சரசவாணியாக வந்தா அப்படின்னு கூட சொல்லுவார். இவர் அங்கே போச்சா சாதம் நடந்துருக்கு. வெளியிலேருந்து அவர் கூ யாரும் கதவை திறக்க மாட்டேங்க. இவர் ஆகாச மார்க்கமாக மேலே வழியாக போய் அப்படியே உள்ளுக்குள்ளே தாழ்வாரத்தில் இறங்கி விடுறார். இறங்கினோடனே அவர் கேட்குறார், இந்த மு இந்த இந்த மொட்டை எங்கேருந்து அப்படின்னு கேட்குறார். ஏன்னா ஆதிசங்கரர் தலை வபனம் பண்ணியிருக்கிறனால கழுத்துக்கு மேலேருந்து அப்படின்னு ஒரு பதில் சொன்னாராம்.
என்ன எங்கே வந்தேன்னு உம்மோட வாதம் பண்ணது. இன்றைக்கி சார் தான் இன்றைக்கி பண்ண முடியாது, நாளைக்கு தான் பண்ணணும். சரி, நாளைக்கு வரைக்கும் வெயிட் பண்ணுறேன், மறுநாளைக்கு வெயிட் பண்ணேன். உம்மோட நான் தர்க்க வாதம் பண்ண வந்திருக்கேன். முதல்ல அவர் ஒத்துக்கலை, அப்புறம் கடைசியில் ஒத்துக்கிறார், அப்புறம் வாதம் பண்ணுறார். அதுக்கு ஜட்ஜு யார் அப்படின்னா அவரோட ஒய்ஃபு, மண்டன மிஸ்ரரோட ஒய்ஃப் சரசவாணியே இருக்கா. அவள் என்ன பண்ணுறான்னு ஒரு மாலையை கழுத்தில் போடுறா. ரெண்டு பேருக்கும் யாருடைய பூ முதல்ல வாடி போய்டுறதோ அவள் தோற்று போயிட்டதா அர்த்தம். மண்டன மிஸ்ரர் தோற்று போயிட்டால் அவர் சன்னியாசியாக சங்கரர் பின்னாடி போகணும். சங்கரர் தோற்று போயிட்டாருன்னா அவர் சன்னியாச ஆசிரமத்தை விட்டுட்டு கிரகஸ்தனாக மாறணும். இது நடக்கிறது வாதம் ஒரு நாள் நடக்கிறது, ரெண்டு நாள் நடக்கிறது, மூணு நாள் நடக்கிறது. கடைசியில் பார்த்தா மண்டன மிஸ்ரருடைய உடம்பு வேர்த்து விறுவிறுத்து அப்படியே தக தகன்னு தகிக்க ஆரம்பித்து பூவெல்லாம் வாடி போயிடுது. ஸோ அவர் தோற்று போனதாக ஒத்துக்கிறார். ஒத்துண்டோடனே சரசவாணி பார்த்தா, நான் அவரில் பாதி, என்னையும் ஜெயிச்சாதான் நீ அவர் அழிச்சுன்னு போகலாங்கிற போது காசிராஜா உடம்புல இவர் பூந்துண்டு இவ கேட்ட சில கேள்விக்கெல்லாம் அனுபவபூர்வமான விடைகளை தெரிந்து கொண்டு வந்து மறுபடியும் சரசவாணியோட அவர் தர்க்கம் பண்ண ஆரம்பிக்கும் போது, உம்மால் வெகு சுலபமாக என்னை ஜெயிக்க முடியும் தெரியும், நான் ஒத்துக்கிறேன், நானும் இவரோட கூட தொடர்ந்து வரேன், அவர் சன்னியாசாசிரம் ஏற்றுக்கிட்டோன்னு சொல்ல உடனே அவருக்கு சுரேஸ்வர ஆச்சாரியார்னு பேர் வச்சு அவரையும் அழைச்சிட்டு சிருங்கேரியில் அவர் வந்து ஆச்சாரியாராக நியமித்தார் அப்படின்னு சொல்லுவார். சிருங்கேரியில் அம்பாள் சரசவாணி சாரதா அம்பாளாக வந்துட்டே இருக்கா. நீ போயிட்டே இரு, நான் பின்னாடி வந்துட்டே இருப்பேன், என்னோடய கொலுசு சத்தம் கேட்டுட்டே இருக்குங்கிற. ஒரு இடத்துல வந்தோடனே கொலுசு சத்தம் கேட்கலை, கேட்கலன்னு உடனே திரும்பி பார்க்குறாரு, அம்பாள் அங்கேயே நின்றுடுற. ஒரு சில பேர் சொல்கிறா அந்த இடம் தான் கூடலி சிருங்கேரின்னு சொல்கிறா சில பேர். சில பேர் அது இல்லை இல்லை அதுதான் இப்போ இருக்கிற சிருங்கேரின்னு சொல்கிறா. நமக்கு அந்த விவாதம் நமக்கு வேண்டாம். ஆக மொத்தம் சிருங்கேரியில் சுரேஸ்வர ஆச்சாரியார் மண்டல மிஸ்ரர் பூர்வாசிரமத்தில் அவர் தான் அங்கே இருந்தார். சரசவாணி தான் சாரதாம்பாளாக அங்கே இருக்கார் அப்படிங்கிறது. அங்கே தான் ஒரு கர்ப்பவதியான ஒரு தவளைக்கு பாம்பு மழையிலேருந்து கொடை பிடிச்சின்றது, வெயில்லேருந்து கொடை பிடிச்சி காப்பாற்றுதுன்னு சொல்லுவாள். அப்பேற்பட்ட ஒரு அருமையான க்ஷேத்திரம் அது. எல்லா ஊருமே ரொம்ப பிரமாதமான ஐந்து இடங்களுமே துவாரகா, பூரி, ஜோ ஜோதிர் மடம், சிருங்கேரி, காஞ்சி எல்லாமே ஆச்சாரியாருடைய பெருமையை சொல்லக்கூடிய இடங்கள். எல்லாரும் ஒரு தடவையாவது இந்த இடங்களுக்கெல்லாம் போய் ஆச்சாரியாருடைய பெருமையை தெரிஞ்சுண்டு ஆச்சாரியாளுக்கு நம்ம நம்ம அத்வைத சித்தாந்தத்தை பரப்பின ஆச்சாரியால் எழுபத்தி ரெண்டு துர்மதங்களை கண்டனம் பண்ண ஆச்சாரியால் பரமேஸ்வரனுடைய அவதாரமே தான். அவரே தான் மீண்டும் நம்முடைய பகவத் பாதாளா நம்முடைய காஞ்சி மகா பெரிவாளாகவும் அவரே தான் வந்தார் அப்படின்னு சொல்லுவார். சிருங்கேரியில் கூட அவள் என்ன சொல்வான்னு, ஒரு இப்போ மூணு இதுக்கு முன்னாடி இருந்தவர் சிவாபினவ சச்சிதானந்த பாரதி சுவாமிகள், அப்புறம் நரசிம்ம பாரதி சுவாமிகள், அவருமே வந்து ஆதிசங்கர பகவத் பாதாருடைய அம்சாவதாரம் அப்படின்னு சொல்லுவார். இவ எல்லாருமே நம்மளை பொறுத்த வரைக்கும் சங்கராச்சாரியார்கள் ஐந்து மடத்தை சேர்ந்த சங்கராச்சாரியாருமே இல்லை, அவளுக்கு கீழே வந்திருக்கக்கூடிய உபமடங்கள் இருக்கக்கூடிய சங்கராச்சாரியர் எல்லாருமே ஆதிசங்கர பகவத் பாதாருடைய வம்சாவளியை சேர்ந்தவர்கள் தான். ஆதிசங்கருடைய சீடர்களுடைய பரம்பரையில் வந்தவர்கள் தான். அவருடைய சித்தாந்தத்தை தான் பரப்பவர்கள். நம்ம யாரை வணங்கினாலும் யாருக்கு நமஸ்காரம் பண்ணாலும் அது பகவத் பாதாளுக்கு தான் போய் சேரும். சர்வதேவ நமஸ்காரக சங்கரம் பத்தி கச்சதி அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை இன்றைக்கி நான் நிறைவு செய்கிறேன். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர. ஸ்ரீ குருபியோ நம. ராம் ராம்.